ம். நீ இவ்வளோ டிப்டாப்பாக எங்கே கிளம்பி நிற்கிற?
ஊட்டிக்கு.
ஊட்டி.
நல்லா இருக்கு கவரு.
நல்லா இருக்கா?
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to kiddo boy vlog. இந்த vlogல ஒரு சின்ன ட்ரிப் தான் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா ஊட்டிக்கு. sadana பிளான் தான். இதுக்குன்னு வந்து முதலே வந்து பிளான் எல்லாம் பண்ண கிடையாது. நைட்டு முடிவு பண்ணிவிட்டு காலையில் கிளம்பியாச்சு. நேரத்தில் கிளம்பணுன்னு தான் நினச்சோம்.
ஹலோ ஹலோ, ஏ கால் மேலே காலாம் பார்த்தீங்களா கிட்டு?
எல்லாம் காஞ்சதுன்னா ஃப்ரீயாக போயிடும்.
ஆ, கால் மேலே கால் மேலே கால், கால் மேலே கால், சிட்டுக்கிளி.
வீட்டிலேருந்து கிளம்பும்போதே 8 மணி ஆயிடுச்சு. நேரத்தில் கிளம்பணுன்னு தான் இப்போ நினச்சோம். 5 மணிக்கு எழுந்திரிச்சு சுபோவில் தொழுதுட்டு தான் கிளம்புனோம் வீட்டிலேருந்து. 8 மணிக்கு ஆயிடுச்சு அப்படின்னு கிளம்புறக்கு. 9 மணி அப்படிங்கும்போது நாங்கள் மேட்டுப்பாளையம் போயிட்டோம். சரி சாப்பிட்டுட்டு போகலாம், எல்லாத்துக்குமே பசி ஆரம்பிச்சிருச்சு. காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சதும் இல்லையா. போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் தண்டர் போகும்போது லைனாக ஹோட்டல் இருந்தது. அதில் ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இட்லி, தோசை, பசங்க மட்டும் பரோட்டா கேட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் பரோட்டா, அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மெதுவாக கிளம்புனோம். ஹோட்டல்னால் பெருசாலாம் சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்டெல்லாம் இல்லை, ஒரு சுமாராக தான் இருந்தது. சரி பசிக்கு சாப்பிட்டாச்சு. அப்படியே மெதுவாக ஏற தொடங்கினோம். அண்ணா தான் வண்டி ஓட்டினார். கீழே நல்லா ஓட்டுவார், ஹில்ஸ் ஏறினதில்ல அண்ணா இன்னும். இருந்தாலும் சரி இந்த தடவை ஃப்ரீயாக இருந்தது ரோடு, முன்னாடி வண்டியில் பின்னாடி வண்டியில். சரி ஓட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. அண்ணாக்கு வந்து ஹில்ஸ் ஏறினது கிடையாது, அதனால கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. ஆனால் போக போக நல்லாவே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கிளைமேட்டு வந்து நாங்கள் என்ன நினச்சி போனோம் அப்படின்னா கூலிங்காக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில். நம்ம ஊரில் எப்படி வெயில் அடிக்குதோ அதே மாதிரி தான் அங்கே அந்த அன்னைக்கு வெயில் இருந்துச்சு. மலைகளின் அரிசி ஊட்டி இல்லையா. போகிற வழியில் கண்ணுக்கு எல்லாமே பச்சை பசேல்னு தான் இருந்தது. அப்படியே குரங்கு எல்லாமே லைனாக உட்காந்துட்டு இருந்ததுங்க. அதுங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகிறக்கு நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து தூரிப்பாலம் வந்தாச்சு. இந்த டிசம்பர் டைமில் போகும்போது இன்னும் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் ஊட்டியில். நாங்கள் இப்போ ஒரு தடவை போகும்போது ரொம்ப அந்த மலை சாரலோட அந்த கூலிங்காக சூப்பராக இருந்தது கிளைமேட். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு நாங்கள் போயிட்டோம். ஆனால் போன வாரம் நாங்கள் போகிறதுக்கு முதல் வாரம் வந்து அப்படி தான் இருந்ததாம்மா. இந்த ஒரு வாரமாக தான் வெயில் நல்லா அடிக்குது அப்படின்னு அங்கே வந்து சொன்னாங்க. சரி நம்ம போன அந்த டைம் வெயிலாக இருந்தது. அப்படியே வந்து பர்லியாரெல்லாம் தாண்டிட்டு காட்டேரி பார்க் வந்தோம். காட்டேரி பார்க்கில் எப்போவுமே இது கிராஸ் ஆகும்போது அந்த கடையில் ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து போவோம். இந்த தடவையும் அதே மாதிரி தான் காட்டேரி பார்க் வந்ததுமே அங்கே வந்து நிறுத்திட்டு அந்த கடையில் காஃபி டீ குடிச்சிட்டு அப்படியே மறுபடியுமே வந்து ஏற தொடங்கினோம். அப்படியே ஜாலியாக இருந்தது மலை ஏறும்போது குட்டீஸுங்களோட. அண்ணா பையனா, அப்பா மேலே மலை மேலே போப்பா, அவனுக்கு தெரியல நம்ம வந்து மேலே தான் ஏறுறோம் அப்படின்னு. அப்பா மலை மேலே போப்பா, மலை மேலே போப்பா அப்படின்னு சொல்லி அவன் பேஜாராயிட்டான். முன்னாடி பாருங்க உட்காந்துட்டு கடைசியாக தூங்க வேற போயிட்டான். அவனை கிண்டல் பண்ணிகிட்டே வந்தோம் நாங்கள். அப்படியே வந்துட்டு காட்டேரி வந்தாச்சு. இங்கே இறங்கி பாப்பா ஒரு பைனாகுலர் வாங்கினாப்புல. அதுக்கப்புறம் அவங்க டீ பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து மறுபடியுமே ஏற தொடங்கினோம். இந்த வியூ பாயிண்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த இடத்துல கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்திட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கேருந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இங்கேருந்து பேக்ரவுண்டில் பார்க்கும்போது அழகாக இருந்தது. அதனால் இங்கே உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் இங்கேயே உட்காந்துட்டோம் நாங்கள். கொஞ்ச நேரம் குட்டிஸுங்களோடெல்லாம் பேசிட்டு அப்படியே நல்லா இருந்தது பார்க்குறக்கு. மின்னுவை வந்து வீட்டில் விட்டுட்டு வந்தோம். பெரிய அண்ணா வீட்டில் தான் இருக்காங்க, அப்பாவும் இருக்காங்க. சரி அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்கக்கிட்ட விட்டுட்டு தான் வந்தோம். ஆனால் விட்டுட்டு வந்துட்டு மனசே இல்லை. ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, நான் மின்னுவுக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும், சில்லுன்னு தானே இருக்கும், அதனால் நான் மின்னு வச்சுக்கிறேன், அப்படி உள்ள விடலைன்னா நான் வண்டியிலே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு. ஆனால் தூக்கிட்டு வந்திருந்தால் ரொம்ப கஷ்டம் வந்திருப்போம். ஏன்னா வெயில் தான் அங்கேயும். ரொம்ப போகிற இடத்துல எல்லாம் ஃபஸ்ட்டு போய் டிக்கெட் வாங்கும்போது என்ட்ரியில் பெட்ஸ் அலௌடா அப்படின்னு தான் கேட்டார். அலௌடுன்னு சொன்னது ஐயோ தூக்கிட்டு வந்திருக்கலாமே, இங்கே வந்து நல்லா விளையாண்டுருப்பாளே அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. ஊட்டிக்கு வந்தாச்சு. வந்ததுமே நாங்கள் ஒரு போட் ஹவுஸ் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். போகும்போது இந்த குட்டி பார்க் ஒன்று இருந்தது, பூங்கா. இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே என்ட்ரி டிக்கெட் வாங்கும்போது தான் ஹஸ்பண்ட் கேட்டார், பெட்ஸ் அலோடா, பூனைக்குட்டிங்களெல்லாம் தூக்கிட்டு வரலாமா அப்படின்னு. அவங்களும் தூக்கிட்டு வரலாமே அப்படின்னாங்க. அப்போ எங்களுக்கும் கொஞ்சம் மனசு இதாக இருந்தது, ஓ தூக்கிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு. ஆனால் வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குது அப்படின்னு, பயங்கர வெயில். நாங்கள் ஊட்டிக்கு போகும்போது மணி வந்து 12 ஆயிடுச்சு. 12 மணிக்கு sadana சரி சும்மா போயிட்டு இந்த கிளைமேட் நல்லா இருக்குல்ல, போயிட்டு ரிட்டன் 5 மணிக்கெலாம் கீழே இறங்கிடலாம் அப்படின்னு தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்து போனது இந்த கார்டன் தான். இது குட்டி கார்டன் தான், ஆனால் வந்து நல்லா நீட்டாக அழகாக இருந்தது. பூவெல்லாம் வந்து.
ஒரு எதிர்பார்ப்போடு வந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்தது. வெயிலாக இருக்கவும் எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. சில்லுன்னு இருக்கும், கூலிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்து ட்ரிப்பு வந்து பிளான் பண்ணோம். ஆனால் அங்கேயுமே பயங்கர வெயிலாகவே தான் இருக்குது அப்படின்னு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. அங்கே நின்று குட்டீஸுங்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு மணி நேரம் அங்கே நாங்கள் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அவன் குட்டி பாருங்கள், ஓட மேலே ஓட கீழே இறங்க, மேலே ஓட கீழே இறங்க. அதுக்கப்புறமா எங்கள் ஹஸ்பண்ட் அப்படின்னா அவர் போய் புல்லுலேயே உட்காந்துட்டாரு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம். ஆனால் குட்டீஸ் வந்து கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த பொட்டானிக்கல் கார்டன் போகணும் நல்லா பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் டைம் கிடைக்கல எங்களுக்கு. இங்கேயே 12 1 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் போனது போட் ஹவுஸ். இங்கே ஒரு 2 மணி நேரம் இருந்திருப்போம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அண்ணியோட ரிலேட்டிவ் வந்து பார்க்கலாம். இங்கே வந்து அவங்க கடை வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காங்க. அவங்க கூப்பிட்டே இருந்தாங்களாம் கடை ஓப்பனிங்க்கு, போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த தடவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி சொன்னாங்க. அதனால் அவங்கள பார்க்கறக்காக போனோம். அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு அங்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரம் பக்கம் இருக்கும் நின்று பேசிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து போட் ஹவுஸ்க்குள்ளே போக ஆரம்பித்தோம். பார்த்திங்க அப்படின்னா ஸ்வெட்டரு, ஹேண்ட்பேக்கு, கூலிங் கிளாஸு போனதும் குட்டீஸ்க்கு வந்து கூலிங் கிளாஸ், அதுக்கப்புறமா வாட்ச் எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளே இதில் உட்காந்தோம். பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பயங்கர பசி, மணி 2க்கு மேலே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சுண்டல் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கே போனோம்னா கிரானி ஹவுஸ் போனோம். கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது. இந்த பேய் வீடுக்குள்ளே தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்து இருட்டு, அந்த இருட்டில் வழி எங்கே இருக்குது என்னென்னு கூட தெரியல. இருந்தாலும் அப்படியே பின்னாடி வந்து அந்த அக்கா டார்ச் அடிச்சுட்டே வந்தாங்க. ஏன்னா அவங்க இதுக்குள்ளே நிறைய தடவை வந்திருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் போனால குட்டீஸெல்லாம் இருக்கனால பயந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லாம் பார்த்துட்டு பாப்பா கொஞ்சம் பயந்துட்டாங்க. இருந்தாலும் அப்படியே கூட்டிகிட்டு அப்படியே போகும்போது இந்த முன்னாடி ஒரு பொம்மை நின்றுட்டு இருந்தது இல்லையா, இப்போ வரும் பாருங்கள். இந்த பொம்மையை பார்த்து நான் சடனாக பயந்துட்டேன். அண்ணா பின்னாடியே தான் நான் போயிட்டு இருந்தேன். சடன்னு பார்த்தா அண்ணா வந்து டக்குன்னு இப்படி திரும்பிட்டார் பார்த்தீங்களா. திடீர்னு பார்க்கும்போது இந்த பொம்மை வந்து அப்படியே மூஞ்சிக்கிட்ட தான், இந்த பொம்மையை பார்த்து தான் நான் ரொம்ப பயந்து கத்திட்டேன் நானே.
எனக்கே வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. அதுக்கப்புறம் அவ்வளோதான், வெளியில் வந்து ஓப்பன் வந்து வெளியில் வந்தாச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் தான் இருக்கும் அது பார்க்குறக்கு. அதுக்கப்புறமா அங்கேருந்து இன்னொரு இதுக்குள்ளே போனோம். அது வந்து மிரர் ஹவுஸ். அதுக்குள்ளே வந்து கண்ணாடி எல்லாமே கண்ணாடியாக இருக்கும். கண்ணாடி இல்லாத வழியில் நம்ம பார்த்து போகணும் தேடி. அதை நம்ம கை வச்சு தான் வந்து தேடணும். அதுக்கப்புறமா இன்னொன்று ஃபாரஸ்ட் இது. அதுக்குள்ளே போகும்போது இந்த டைனோசர், பாம்பு, புலி, சிறுத்தை அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் இருட்டில் நமக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி டார்ச் அடிச்சுட்டு போனால் மட்டும்தான். பாப்பா நல்லா பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்துன்னா அவள் முகத்தை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா லேக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து போட்லலாம் போகிற ஐடியாவே இல்லை. அப்படியே இறங்கிட்டு மறுபடியும் வந்து ப்ளே ஏரியாவுக்கு போனோம். குட்டீஸ் வந்து கொஞ்ச நேரம் ப்ளே ஏரியாவில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் வாங்கினோம். ஒரு ஐஸ்கிரீம் 40 ருபீஸ். இதுக்கு மேலே ஸ்ப்ரிங்கிள் எல்லாம் தூவி கொடுத்தாங்க. ஆனால் சொல்லப்போனால் உண்மையுமே டேஸ்ட்டு வந்து நல்லாவே இல்லைங்க. 10 ரூபா ஐஸும் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு அது 40 ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்தே இல்லைன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். பாப்பா வாங்கிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு, பிடிக்கல அவருக்கு. அதுக்கப்புறமா வந்து போட்டுக்கு தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க 4 பேர் குட்டீஸ் எல்லாம் இருக்கனால அவங்க ஒரு போட்டில் போயிட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் ஒரு போட்டு. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அவரால் ரொம்ப நேரம் பெடல் பண்ண முடியாது. நாங்கள் போனது என்னமோ கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் போகலை. அவருக்கு முடியல. ஏன்னா அவருக்கு வந்து அந்த கால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதனால் அவரால் பெடல் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் போய் திரும்பிட்டோம். அங்கேருந்து திரும்பிட்டு அவங்ககிட்டலாம் பேசிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெளியே வர ஆரம்பித்தோம். ஏன்னா வந்து மணி 3:30 ஆயிடுச்சு, 3:30 ஆயிடுச்சு. இனி குட்டீஸுங்களுக்கெல்லாம் பசி வந்துடுச்சு. சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் அப்படியே தேடிக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வண்டி ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஹோட்டல் வந்து சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பயங்கர பசியாக, பயங்கர பசி. அதனால் வந்து வீடியோ வந்து பாதியில் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அங்கே போய் வந்து என்ன வாங்கினோம் அப்படின்னா சிக்கன் ரைஸ், அதுக்கப்புறமா எம்டி பிரியாணி, தந்தூரி வாங்கினோம். சாப்பிட்டுட்டு மணி 4:30 கிட்டக்க ஆயிடுச்சு. சாப்பிட்டு வெளியே வரும்போது இந்த beans, butter beans, double beans இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி அதெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இது பாருங்கள், கேபேஜ், அந்த சைனா கேபேஜ் சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இறங்க ஆரம்பித்தோம். என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி 5 ஆயிடுச்சு மணி. குட்டீஸ் எல்லாம் வந்து மறுபடியும் பூங்கா போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பொட்டானிக்கல் கார்டன் தான் போனோம். பொட்டானிக்கல் கார்டனில் போனப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:15. ஆனால் அங்கே டைம் வந்து 6:30 வரைக்கும் தான் அங்கே வந்து டைம் ஆமாம். அதுக்கப்புறம் யோசித்தோம், இப்போ எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. மறுபடியும் அங்கே போய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனால் குட்டீஸுங்களாம் நடப்பாங்களான்னு தெரியல. அதனால் டைமும் வந்து 5:15 ஆகிடுச்சு. இனி நம்ம இறங்கறக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்கிங்குள்ளார இந்த கடையில் இருந்தது கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு இதுக்குள்ளே பூந்து போனால் பின்னாடி கார் பார்க்கிங். அதனால் அப்படியே அங்கே இருக்கிற கடைகளெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மெதுவாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வர ஆரம்பித்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நர்சரி இருந்தது. இங்கே வந்து ஃப்ளவர் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இன்டோர் பிளானட் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். என்னவோ தெரியல, இந்த தடவை வாங்கறதுக்கு தோணலை. அதனால் அப்படியே வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. குட்டீஸுங்கெல்லாம் ஒரே அழுகாச்சு, உள்ளே போகணும் அப்படின்னு. ஆனால் அவங்க அவ்வளோ தூரம் நடந்துக்க மாட்டாங்க. இன்னொன்று நம்ம போயிட்டு மறுபடியும் 6:30க்கெல்லாம் வெளியில் வரணுங்கிறது முடியாத விஷயம். அதனால் சரி அடுத்த டைம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் இறங்க ஆரம்பிச்சாச்சு. எங்கே வந்து பனி வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்னூரில் தான். குன்னூரில் தான் வாங்க இறங்கும்போது அப்படியே கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்போ தான் வந்து அந்த சில்னஸ்ஸே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குன்னூர் போனால் எப்போவுமே இந்தியன் பேக்கரியில் வந்து வறுக்கி அதுக்கப்புறமா டீ கேக் வாங்குவோம். அங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அங்கே இறங்கி வறுக்கி டீ கேக் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இது எல்லாமே வந்து குன்னூரில் இறங்கும்போது எடுத்தது தான். சூப்பராக இருந்தது. கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிளைமேட்டில் போயிருந்தால் இன்னும் காலையில் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன இது. ஆனால் அதுக்கு முதல் வாரம் தான் நல்லா இந்த மாதிரி தான் கிளைமேட் இருந்ததாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் போயிட்டு வந்த அந்த வீக்லேயே நல்ல மழை, ஊட்டியில் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம், இன்னொரு தடவை போய் ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கோம். அது எப்போன்னு தெரியாது. திடீர்னு இந்த மாதிரி கிளம்புனா தான் உண்டு. நம்ம பிளான் போட்டு கிளம்புனா எப்போவுமே நம்ம கிளம்பிக்க மாட்டோம். திடீர்னு கிளம்புனா தான் நம்ம வந்து டக்குன்னு கிளம்பிடுவோம். அந்த மாதிரி தான் அப்படியே மெதுவாக இறங்கி நாங்கள் வந்து அப்படியே வீடு ரீச் ஆக ஆக மேட்டுப்பாளையம் வந்துட்டு அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையத்தில் அண்ணியோட அம்மா வீடு இருக்குது. அங்கே போயிட்டு நைட் டின்னர் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். 9 மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மணி 11:30 கிட்டக்க ஆயிடுச்சு. வண்டியில் ஏறினதுமே எல்லாருமே ஃப்ளாட் ஆகிட்டாங்க. இறங்கும்போது எல்லாருமே ஃப்ளாட்டு, குட்டீஸ் எல்லாம் ஃப்ளாட் ஆகிட்டாங்க. நான் தான் அப்படி இந்த வியூலாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. kiddo bai vlog வந்து நம்ம மின்னூஸ் வீடியோ வந்து நிறைய அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.